பெங்களூர் டு சென்னை நேஷ்னல் ஹைவேல உங்களுக்கு ரோட் பாயிண்டில் ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தாங்க சேலுக்கு வந்திருக்கு. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கடை மாதிரி நீங்கள் கட்டிடலாம். அப்படி இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வாங்கி வைக்கிறதா இருந்தாலும் இந்த லேண்டு வந்து ஒரு ஒர்த்தான லேண்டுங்க. ஏன்னா ஹைவே ரோட் பாயிண்ட்லேயே இருக்குது இந்த லேண்டு. இந்த லேண்டு வந்து டோட்டலாக 7866 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு ரோட் பாயிண்ட்லேயே வந்துடுது. இந்த லேண்டுக்கு டைரக்ட் ஆப்போசிட்டில் திருப்பத்தூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையும் உங்களுக்கு இருக்குங்க. அதனால் ஒரு சூப்பரான லொக்கேஷனில் தான் இன்றைக்கி நம்ம இந்த லேண்டை பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். இந்த லேண்டில் வந்து உங்களுக்கு சைட்லேயும் 20 அடி மண்வழி பாதை இருக்குங்க. அதனால் சைட்லேயும் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா கடை கட்டிக்கலாங்க. முன்னாடி ஒரு கடை கட்டிக்கலாம், சைட்லேயும் நீங்கள் கடை கட்டிக்கலாம். இல்லை பெருசாக ஒரு குடோன் மாதிரியும் போட்டுக்கலாங்க. இல்லை நீங்கள் வாங்கிட்டு அப்படியே இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் வச்சுக்கலாம். ஒரு சூப்பரான லொக்கேஷனில் இருக்குது. ரேட்டும் ரொம்ப கம்மியாகவே தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஏரியா சைடெல்லாம் உங்களுக்கு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரோட் பாயிண்டில் 3000 ரூபாய் வரையும் போதுங்க. ஆனால் ரேட்டு ரொம்பவே கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு அர்ஜென்ட்டாக சேல் பண்ணணுன்றதுனால ரொம்ப கம்மியான ப்ரைஸுங்க. வெறும் 2100 ரூபாய் பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கொடுத்தா போதும், கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காருங்க. அதனால் இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருச்சு நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா இந்த நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நாங்கள் எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுக்குறோம். நீங்கள் லீகல் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த லேண்டை வந்து வாங்கிக்கலாங்க. இந்த லேண்டை எக்ஸாக்டாக நம்ம திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் நாட்றம்பள்ளி தாலுக்கா கேத்தாண்டப்பட்டின்ற ஒரு வில்லேஜில் இருக்குங்க. திருப்பத்தூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு டைரக்ட் ஆப்போசிட்டில் இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஒர்த்தான லேண்டுங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கணும்னா இந்த லேண்டில் நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா உடனடியாக இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள்.